Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் ஃபேன் தான் போட போகிறோம். இது வந்து சிக்ஸ் எம்எம்மில் போட்டிருக்கேன், அதான் பெருசாக இருக்குது. இப்போ ஃபைவ் எம்எம்மில் போடலாம். நம்ம சேனலில் இந்த மாதிரி கோதுமை மணி வச்சு ரெண்டு டைப்பில் கேர்ள் பொம்மை போட்டிருக்கோம். நிறைய பேர் கொரியர் வாங்கினீங்க. உங்ககிட்ட கண்டிப்பாக இந்த கோதுமை மணி இருக்கும். இருக்கிற கலரில் உங்களுக்கு பிடிச்ச கலரில் நீங்கள் போட்டுக்குங்க. இந்த பொம்மையும் மாடல் வந்து இந்திரா நாமக்கல் அவங்க சகோதரி தான் எனக்கு இதை அனுப்பிச்சாங்க. அக்கா இந்த மாதிரி நீங்கள் போட்டிருக்கீங்களா சேனலில் அப்படின்னாங்க. இல்லைம்மான்னு அவங்க அனுப்பிச்சிருக்காங்க. இன்னும் கூட நிறைய அனுப்பிச்சிருக்காங்க. ஒன்று ஒன்றா போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. வீடியோ பார்க்கும்போது விளம்பரம் வந்தால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபேன் போட திலகம் பீட்ஸ், அதாவது கோதுமை மணின்னு சொல்லுவாங்க, திலகம் பீட்ஸ்னு சொல்லுவாங்க, ட்ராப் பீட்ஸ்னு சொல்லுவாங்க. இது வந்து இந்த பேபி பிங்க், லைட்டு பிங்க்கில் எடுத்திருக்கேன். லைட் ரோஸ், பன்னீர் ரோஸ் அப்படி சொல்லுவாங்க இல்லை, அந்த கலர் எடுத்திருக்கேன். ஃபைவ் எம்எம்மில் டார்க் பிங்க் எடுத்திருக்கேன். இது வந்து ராணி பிங்க்குன்னு சொல்லுவாங்க. இந்த டார்க் பிங்க் எடுத்திருக்கேன். Four mm white colour wire வந்து ஐம்பதாம் நம்பர் எடுத்திருக்கேன். அப்படி ஐம்பதாம் நம்பர் இல்லைன்னா நீங்கள் அறுபதாம் நம்பர் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. ஐம்பதாம் நம்பர் ஒயர் மூணு அடி கட் பண்ணி எடுத்திருக்கேன். எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒயரை ரெண்டாக மடிச்சுட்டு ஒயரை ரெண்டாக மடிச்சுட்டு ஆள்காட்டி விரலுக்கு கீழே ஒரு சைடு நுனியும் ஒரு சைடு நுனி மேலேயும் வச்சுக்கணும். இப்போ மேலே இருக்க ஒயரில் ஒரு ஒயிட் கலர், இந்த திலகம் பீட்ஸ் வந்து இப்படி கோக்கணும். அதாவது கூர் பகுதி இப்படி வர்ற மாதிரி இப்படி கோக்கணும். அதுக்கடுத்து இந்த ராணி பிங்க், டார்க் பிங்க், இது ரெண்டு மணி கோக்கணும்.
நல்லா பாருங்கள். இது ஃபோர் எம்எம், இது ரெண்டும் ஃபைவ் எம்எம். ஒரு மணி திலகம் மணி கொடுத்து கோத்திருக்கேன், நாலு மணி கோத்திருக்கோம். இப்போ இந்த சைடு ஒயரில் ஒரு மணி கோத்துட்டு அந்த மணியில் இந்த ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். புரியுதான்னு பாருங்கள். இதே போல் தான் லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி பிங்க் கலர் கோக்கணும். இன்னும் ஒரு பூ போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். ரைட் சைடு ஒயரில் ஒரு ஒயிட் கலர், ஒரு திலகம் பீட்ஸ் கோக்கணும். இந்த மணியில் இந்த ரைட் லெஃப்ட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இதில் என்ன கவனிக்கணும்னா கீழே வந்து ஒரு ஒரு மணி கோக்கணும், அதை மறக்காதீங்க. மேலே ரெண்டு ரெண்டு மணி கோக்கணும். இந்த ட்ராப் பீட்ஸை வந்து இந்த கூர் பகுதி இப்படி உள்ளே வர்ற மாதிரி வைக்கணும். இந்த மேலே வந்து இந்த பெருசாக இருக்கிற தடி பகுதியை மேலே வைக்கணும், இந்த கூர் பகுதியை கீழே வைக்கணும். புரியும்னு நினைக்கிறேன். இதே போலயே போட்டுட்டு வாங்க. பதினாலு பூ போடணும். பதினாலாவது பூ போடும்போது நான் சொல்கிறேன். இப்போ மூணு மூணு போட்டிருக்கோம், மூணு மணி கோத்துருக்கோம். இன்னும் நீங்கள் பத்து மணி இதே போல் கோத்து போட்டுட்டு வாங்க. பதினாலாவது மணி கோக்கும் போது நான் ஜாயின் பண்ணும் போது காமிக்கிறேன். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். பதினாலு மணி கோத்துருக்கோம். கோதுமை மணி வந்து பதினாலு மணி கோத்துருக்கோம். ஜாயின் பண்ணும்போது இந்த மணி தேவைப்படாது. இந்த லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி டார்க் பிங்க்கு கோக்கணும். இந்த ஒயரை இந்த மணியில் குறுக்க விட்டு எடுக்கணும்.
இப்போ எந்த சைடு ஒயரில் வேணாலும் ஒரு மணி கோக்கலாம். இன்னொரு சைடு ஒயரை இந்த மணியில் குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த உள் ரவுண்டில் இந்த ஃபோர் எம்எம் ஒயிட் கலர் வந்து பதினாலு மணி இருக்குதான்னு ஒரு முறை செக் பண்ணிக்கிங்க. ரெண்டு நாட் போட்டுட்டு டைட் பண்ணிடலாம், இல்லைன்னா லூஸ் ஆகும். இப்போ இந்த ஒயரை இந்த சைடு மணிலையும் இன்னொரு ஒயரை இந்த சைடு மணிலையும் இந்த ரெண்டு மணிலையும் விட்டு எடுக்கணும். இப்போ ரெண்டு மணியில் ஒயரை விட்டு எடுத்திருக்கோம். ரைட் சைடு அப்படியே இருக்கட்டும், ரைட் சைடு ஒயர் அப்படியே இருக்கட்டும். லெஃப்ட் சைடு ஒயரில் மூணு மணி கோக்கணும். அஞ்சு மணி பூ போட போகிறோம். மூணாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ ரைட் சைடு ஒயரை கீழே ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதே போல் தான் போட்டுகிட்டே வரணும். கீழே ரெண்டு ரெண்டு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும், மேலே ரெண்டு ரெண்டு மணி கோக்கணும். அஞ்சு மணி பூவே தான் வரும். போட்டுகிட்டே வாங்க. கடைசி பூ போடும்போது இந்த சைடு மணி ஒரு மணியை சேர்க்கணும். அப்போ நாலு மணி இருக்கும், ஒரு மணி கோக்கணும். நான் கடைசி பூ போடும்போது காமிக்கிறேன், நீங்கள் போட்டுகிட்டே வாங்க. கடைசி பூ போடும்போது ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். கீழே ரெண்டு மணி சேர்க்கணும், பக்கத்தில் இருக்கிற மணியை சேர்க்கணும். நாலு மணி இருக்கும். லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு மணி கோக்கணும். நீங்கள் இப்படி நாட் போட்டுருங்க.
இப்போ நடுவில் ஒரு மணி வைக்கணும். அதுக்கு முன்னாடி சொல்லிடுறேன். இதே போல் இன்னொரு பீஸ் போட்டுக்குங்க. நான் ஏற்கனவே போட்டு வச்சுருக்கேன். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இதுக்கு சென்டரில் ஒரு மணி வைக்கணும். இந்த மாதிரி சென்டரில் வந்து ஒரு எயிட் எம்எம் பீட்ஸ் வச்சுக்கலாம். வேணுன்றவங்க வச்சுக்கிங்க, வேணுன்றவங்க இப்படியே ஹோல்ஸோடவே விட்டால் கூட நல்லாயிருக்கும். இன்னொரு ஐடியாவும் சொல்லிடுறேன். இந்த உள்ளே வைக்கிற மணி மட்டும் பிளாக் கலரில் போட்டுக்கிட்டிங்கனாலும் நல்லாயிருக்கும். நான் இது மேலே வந்து ஒட்டியிருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி உள் சைடில் வர்றது எல்லாமே பிளாக் கலரில் ஒரு ஒரு மணி வச்சுக்கிட்டிங்கனாலும் பார்க்க நல்லாயிருக்கும். ஏதாவது ஒரு ஒயரில் இந்த ஒரு மணி கோத்துட்டு அதை அப்படியே குறுக்க விட்டு எல்லா மணிலையும் ஒயரை விட்டு எடுத்து நாட் போட்டுருங்க. இதே போல் இன்னொரு பீஸ் போட்டு வச்சுக்கிங்க. அந்த பீஸில் வந்து இந்த மாதிரி உள்ள மணி தேவையில்லை. இது பின் சைடு போகும், ஃபேனுக்கு பின்னாடி, இது முன்னாடி வரும். ஒரு சைடு இந்த மாதிரி மணி வச்சுக்கிங்க. இந்த மாதிரி இன்னொரு பீஸ் போட்டுட்டு ரெண்டுத்தையும் இப்படி வச்சு ஜாயின் பண்ணிக்கிங்க. ஏதாகிலும் ரெண்டு மணியில் ஒயரை விட்டு எடுங்க. ஒரு சைடு ஒயரு, இன்னொரு சைடு ஒயரில் ஒரு மணி கோக்கணும். Five M M rani pink, dark pink. உங்களுக்கு பிடிச்ச கலர் நீங்கள் எடுத்துக்கோங்க. எல்லாருமே நீங்கள் கேல் பொம்மை போட நிறைய பீட்ஸ், கோதுமை பீட்ஸ் கலர் கலராக வாங்கியிருக்கீங்க. உங்கள்கிட்ட எந்த கலர் இருக்கோ அந்த கலரில் நீங்கள் போட்டுக்குங்க. ஒயிட் கலரில் தான் போடணும்னு இல்லை, உங்கள்கிட்ட இருக்கிற கலரில் நீங்கள் போட்டுக்குங்க. நம்ம கோதுமை மணி வச்சு ரெண்டு பொம்மை போட்டிருக்கோம். ஒரு குட்டி கேல் பொம்மை போட்டிருக்கோம், ஒரு பெரிய பொம்மை ஒன்று போட்டிருக்கோம். எல்லார்கிட்டையுமே உங்களுக்கு இந்த கோதுமை மணி நான் கொரியர் அனுப்பிச்சிருக்கேன், எல்லார்கிட்டையுமே இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும்.
நல்லா புரியுதான்னு பாருங்கள். இந்த ரெண்டு ரெண்டு மணியில் தான் இப்படி தான் ஒயரை விட்டு எடுக்கணும். இப்படி குறுக்க இல்லை, இப்படி இந்த ரெண்டு மணிலையுமே ஒயரை விட்டு எடுக்கணும். நடுவில் ஒரு ஒரு மணி கோக்கணும். ஃபஸ்ட்டு கோக்கும் போது நடுவில் ஒரு மணி கோத்துட்டு இந்த ரெண்டு சைடுன்னு ஒயரை விட்டு எடுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு மணி கோக்கணும். அந்த மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இதேபடியே போட்டுகிட்டே வாங்க. கடைசியாக வந்து இந்த மணியில் ஒயரை விட்டு எடுத்து ஜாயின் பண்ணிவிடுங்க. நான் கடைசியாக வந்து காமிக்கிறேன், நீங்கள் இதே போல் போட்டுகிட்டே வாங்க. புரியும்னு நினைக்கிறேன். ரைட் சைடு ஒயரை இந்த சைடில் இருக்க ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரை இந்த சைடில் ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். நடுவில் ஒரு மணி கோக்கணும். இன்னொரு சைடு ஒயரை அந்த மணியில் குறுக்க விட்டு எடுக்கணும். அப்படியே ஜாயின் பண்ணிகிட்டே வாங்க. கடைசியாக வந்து காமிக்கிறேன், போட்டுட்டு வாங்க. நானும் போட்டுட்டு வரேன். கடைசி பூ போடும்போது இந்த ரெண்டு இந்த சைடு இந்த சைடு ரெண்டு ரெண்டு மணியில் ஒயரை விட்டு இந்த மணியில் எடுத்துகிட்டு வந்து நாட் போட்டுடணும். புரியும்னு நினைக்கிறேன். ரைட் சைடு ஒயர் இந்த ரெண்டு மணியில், லெஃப்ட் சைடு ஒயர் இந்த ரெண்டு மணிலையும் விட்டு எடுக்கணும். இந்த ஃபஸ்ட்டு கோத்த மணியில் இந்த ஒயரை விட்டு நாட் போடணும். நாட் போட்டுட்டு பக்கத்தில் இருக்கிற மணிங்களை ஒயரை விட்டு எடுத்து எக்ஸ்ட்ரா இருக்க ஒயரை கட் பண்ணி எடுத்துருங்க. மணி ஜாயின் பண்ண பாருங்க. இந்த ஒரு ஒரு மணியில் தான் நம்ம இப்போ போட போகிறோம். நாலு மணி பூ போட போகிறோம். ஏதாயிலும் ஒரு மணியில் ஒயரை விட்டு எடுங்க. மூணு அடி ஒயர் எடுத்திருக்கேன். மூணு மணி கோக்கணும். மூணாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். நாலு மணி பூ தான் போட போகிறோம். இதே போல் இந்த லைன் ஃபுல்லும் போட்டுட்டு வரணும். இப்போ ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். நாலு மணி பூவே தான் வரும். இந்த கடைசி பூ போடும்போது இந்த மணியை சேர்க்கணும். அப்போ மூணு மணி இருக்கும், ஒரு மணி கோக்கணும். அதை ஞாபகம் வச்சுக்கிங்க. இந்த மாதிரி மூணு லைன் போடணும். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன்.
கடைசி பூ போடும்போது சைடு மணியை சேர்க்கணும். மூணு மணி இருக்கும், ஒரு மணி கோக்கணும். ஒரு மணி எந்த ஒயரில் வேணாலும் கோக்கலாம். இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். ஒரு லைன் போட்டு முடிச்சிட்டோம். இதே போல் ரெண்டு லைன் போட்டுட்டு வாங்க. மொத்தம் மூணு லைன் போடணும். ஒரு லைன் போட்டுட்டோம், இன்னும் ரெண்டு லைன் போடணும். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.